பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். இன்னைக்கு அந்த வரிசையில வந்து பார்க்கும்போது நம்ம எதற்காக இதை ஓதினாலும் அந்த ஒரு தேவையை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமலை பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வார்த்தைகள் தான் இருக்கும். அழகான துவா, இது ஒரு அமைப்பான ஒரு துவான்னு சொல்லலாம். ஒரு மனிதனுக்கு எதெல்லாம் தேவையோ அது எல்லாமே அல்லாஹ்விடத்திலிருந்து பெற்றுத்தரக்கூடிய துவான்னு சொல்லலாம். நாம் யாரும் கேள்விப்படாத புது துவாவாகவும் இது இருக்கும். இதை ஓதி பாருங்க. மூன்று நாட்களுக்கு நியத்து வைத்து உங்களுடைய அந்த ஒரு தேவையும் நிறைவேறும். அது மட்டும் கிடையாது, இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில கிடைத்தாவே உங்க வாழ்க்கையில இதை விட சிறந்ததை நீங்க வேற எதுலையுமே பெற முடியாதுன்னு நம்ம சொல்லலாம். அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அது வந்து பாத்தீங்கன்னா எட்டு வரிகள் வரும். அதுல ஒரே விஷயம்தான் திரும்ப திரும்ப வரும். ஆனா அந்த கடைசி வார்த்தை மட்டும் மாறும். இப்போ நான் ஒவ்வொன்றா சொல்றேன். சொன்ன கையோட அந்த ஒவ்வொன்றையும் நீங்க ஏழு ஏழு முறை வந்து ஓதிக்கொள்ளுங்க. இப்போ நம்ம முதல் ஒன்று பார்க்கலாம். அல்லாஹும்மஃப்தஹ் லனா அப்வாபல் ஹைர். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, யா அல்லாஹ் சிறந்தவற்றின் கதவுகளை எனக்காக திறந்து வைப்பாயாக அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா எல்லா விஷயத்திலும் எனக்கு சிறந்ததையே கொடுன்னு நம்ம கேட்கிறோம். இதை நீங்க வந்து ஏழு முறை முதல்ல ஓதிக்கோங்க. அடுத்து நம்ம அடுத்த வார்த்தையை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும் மஃப்தஹ் லனா அப்வாபல் ஹைர். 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 இப்ப அடுத்து இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹும் மஃப்தஹ் லனா அப்வாபல் பரக்கா அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பரக்கத்துடைய வாயிலை எனக்கு திறந்து வைப்பாயாகன்னு அர்த்தம். அப்படின்னா நமக்கு எல்லா விஷயத்திலையும் பரக்கத்தை நம்ம கேட்கிறோம். அந்த கடைசி வார்த்தை மட்டும்தான் மாறும். இப்ப நீங்க அதை வந்து ஏழு முறை ஓதிக்கோங்க. அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் பரக்கா. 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 அடுத்து மூன்றாவதாக அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபன் நிஹ்மா அப்படின்னா நிஹ்மத்துடைய அருட்கொடையுடைய கதவுகளை எனக்காக திறந்து வைத்து எனக்கு என் வாழ்க்கையில நிறைய அருட்கொடைகளை பொழிவாயாகன்னு அர்த்தம். இதை ஏழு முறை ஓதுங்க. அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபன் நிஹ்மா. அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் நிஹ்மா. அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் நிஹ்மா. அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் நிஹ்மா. அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபன் நிஹ்மா. அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் நிஹ்மா.
அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் நிஹ்மா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான்காவதாக அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபர் ரிசுக்கு அப்படின்னா ரிசுக்குடைய வாயிலே எனக்காக திறந்து வைன்னு அர்த்தம். இதை ஏழு முறை ஓதுங்க. அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபர் ரிசுக்கு, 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 அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபர் ரிசுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹும் மஃப்தஹ் லனா அப்வாபல் குவா அப்படின்னா உன்னுடைய சக்தியுடைய ஆற்றலுடைய கதவை எனக்கு திறந்து வைன்னு அர்த்தம். இதை ஏழு முறை ஒதுக்குங்க. அல்லாஹும் மஃப்தஹ் லனா அப்வாபல் குவா, அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் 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 குவா, அல்லாஹும் மஃப்தஹ் லனா அப்வாபல் குவா, அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் குவா, அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் குவா, அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் குவா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாப சலாமா. சலாமத்துனா வந்து நமக்கு ஆரோக்கியம், சாந்தி எல்லாத்துக்குமே வந்து பொருந்தக்கூடியது. அப்படிப்பட்ட வாயிலையும் எனக்காக திறந்து வை அப்படின்னு அர்த்தம். அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாப சலாமா, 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 அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாப சலாமா. அடுத்து அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் ஆஃபியா. ஆஃபியானா என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கியமும் ஆஃபியா தான், செல்வமும் ஆஃபியா தான், நல்ல விஷயங்கள் ஆஃபியா தான். அந்த மாதிரி எல்லாமே அல்லாஹுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய நல்லதை ஆஃபியான்னு சொல்லுவோம். அந்த ஆஃபியாவுடைய கதவை திறந்து வைப்பாயாகன்னு அர்த்தம். அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் ஆஃபியா, அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் ஆஃபியா, அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் ஹாஃபியா, அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் ஹாஃபியா, அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் ஆஃபியா, அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் ஆஃபியா, அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் ஆஃபியா.
கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா மறுமைக்காக கேட்டு முடிக்க போறோம். அல்லாஹும்ம ஃப்தஹ் லனா அபுவாபல் ஜன்னா, எனக்கு சொர்க்கத்துடைய கதையும் திறந்து வை. எத்தனையோ கதவை கேட்டுட்டோம், மறுமையில சொர்க்கத்துடைய கதவை மட்டும் திறக்கலைன்னா நமக்கு எத்தனை கதவு கிடைச்சாலும் பிரயோஜனம் இருக்காது. அதனால இந்த உலகத்துக்காக வந்து ரிசுக்கு, பரக்கத்து, ரஹ்மத்து எல்லாத்தையும் கொடுன்னு கேட்ட மாதிரி மறுமைக்காகவும் நம்ம கேட்டுக்கிறோம். அல்லாஹும்ம ஃப்தஹ் லனா அபுவாபல் ஜன்னா, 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 அல்லாஹும்ம ஃப்தஹ் லனா அபுவாபல் ஜன்னா. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, வளமையாக ஓதிவாங்க. அல்லாஹ் உங்களுக்கு எல்லா வாயிலையுமே திறந்து வைப்பானாக. நமக்கு வாழ்க்கையில ஒரு தேவையெல்லாம் இருக்காது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி வந்து வருமானம் வேணுமோ அந்த மாதிரி ஆரோக்கியமும் வேணும், நல்ல குடும்பத்தினர் வேணும், அல்லாஹுடைய அருளும் வேணும், பரக்கத்தும் வேணும், ரிசுக்கும் வேணும், நிஹ்மத்தும் வேணும், வெற்றியும் வேணும், மறுமையும் வேணும்னு சொல்லி பல தேவைகள் இருக்கும். பல விஷயங்களை அல்லாஹுடைய புறத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கும். இது ஓதுறதுனாலே பல விஷயங்கள் அல்லாஹுடைய புறத்திலிருந்து நமக்கு வாயில்களாக திறக்க விடப்பட்டு அதன் மூலமாக நமக்கு அந்த விஷயங்கள் அருட்கொடைகள்லாம் கிடைக்கப்பெறும். இது நமக்கு ரொம்பவே அவசியமான ஒரு துவாவாக இருக்கு. இதை வளமையாக ஓதிவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நம்ம போட்டிருக்கோம். அதனுடைய வீடியோக்களெல்லாம் நீங்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட் இருக்கிற பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் வந்து ஓதி பலன் பெற்றுக்கொள்ளுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.